திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம், அதை நம்ம இப்ப சிந்திக்கலாம். இன்னைக்கு 13வது பாடல். நேத்திக்கு நம்ம ஞானேந்திரியங்களை பத்தி பார்த்தோம் விளக்கமா. ஞானேந்திரியங்கள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஞானேந்திரியங்கள் அந்த அப்படிங்கிறது ஒரு கருவி அப்படிங்கறது பார்த்தோம். அந்த கருவி எதற்காக நமக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது உடல்ல அப்படிங்கிறத இன்னைக்கு அடுத்தது விரிவா பார்க்கலாம். வான் இடமா நின்று செவி மன்னும் ஒலி அதனை ஈனமிகும் தோல் கால் இடமாக ஊன பரிசம் தனை அறியும் பார்வையின் கண் அங்கி விரவி உருவம் காணுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க வான் இடமா நின்று செவி மன்னும் ஒலி அதனை அப்படின்னு சொல்றாங்க. வான் அப்படிங்கிற, அதாவது நம்ம ஞானேந்திரியங்கள் முதல்ல செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு அப்படிங்கிறது சொன்னோம். இதை நம்ம ஞானேந்திரியங்கள் சொல்லும் பொழுது நம்ம இதை உறுப்பா பார்க்க கூடாது. அந்த உறுப்புகள்ல இருந்து தொழிற்படக்கூடிய ஒரு கருவிகளாக நம்ம எடுத்துக்கணும். பேர் ஒண்ணுதான், உறுப்புக்கும் கருவிக்கும் பேர் ஒண்ணுதான். ஆனா ஞானேந்திரியங்கள்னு சொல்லும் பொழுது கருவியை தான் குறிக்கப்படுகிறது. இப்ப செவி அப்படிங்கிற கருவி ஓசை அப்படிங்கிற தன்மாத்திரைய ரிசீவ் பண்ணுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்களேன். ஓசைய அது ரிசீவ் பண்ணுது. இப்ப பாத்தீங்கன்னா லவுட் ஸ்பீக்கர், மைக்ரோஃபோன் இருக்குன்னு வச்சீங்க. மைக்ரோஃபோன் வந்து நீங்க பேசுறத உங்களால அதை கொண்டு பேச முடியும், லவுட் ஸ்பீக்கரால கேட்க முடியும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதே மாதிரி செவிங்கிற மிஷினை கொண்டு நாம் ஓசைகளை வந்து கேட்கிறோம். அதுக்கு காது அப்படிங்கிற உறுப்புல அது பொருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எழிவு மிகுந்த தோல் என்னும் அரிக்கருவி. அரிக்கருவி அப்படின்னா அறிவதற்கு உதவக்கூடிய கருவி, அதாவது ஞான இந்திரியம் அப்படின்னு அர்த்தம். தோல் அப்படிங்கிற இந்திரியம் ஊறு என்னும் தன்மாத்திரையை இடமாக பற்றி தோல் என்னும் உறுப்பில் நின்று குற்றமுள்ள மெய்யுணர்வு புலனை அறிந்து வரும். அதாவது இங்க குற்றமுள்ள அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம இறை உணர்வை மட்டும்தான் வந்து நல்ல உணர்வு, அதை வந்து நீங்க வந்து தோளாலேயோ உணர முடியாது. இப்ப இறைவனை உணர்வது மட்டுமே சிறப்பான ஒரு விஷயம். அந்த உணர்வு தான் உணர்வு.
ஆனா இப்ப ஒருத்தவங்க உங்க மேல கை வைக்கிறாங்க அப்படின்னா உங்க தோல் வந்து அதை டச் அப்படிங்கிற சென்ஸ் ஃபீல் பண்ணி ஒருத்தவங்க தொடுறாங்க அப்படிங்கிறத உங்க மூளைக்கு சிக்னல் அனுப்புது. அப்படின்னா அது ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் அவ்வளவு சிறப்பானதா இல்லை. நமக்கு இறைவனை சிந்திக்கிற நமக்கு இறைவனை உணர்வதே சிறப்புங்கிறதுனால இது வந்து இழிகருவி, இது என்ன உலகியலுக்காக தானே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கண் என்னும் அரிக்கருவி ஒளியாகிய தன்மாத்திரையை இடமாக கண்டு கண் என்னும் உறுப்பில் நின்று உருவத்தை அறிந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த அரிக்கருவியில மூன்று மட்டத்தான் இந்த பாட்டுல நமக்கு விளக்கப்படுத்தி இருக்கிறாங்க. செவி, தோல், கண். அடுத்ததாகிய நாக்கும் மூக்கும் நாளைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது இப்ப செவி அப்படிங்கிறது ஓசையை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. அதே மாதிரி தோல் வந்து ஊறு ஆகிய தன்மாத்திரையை நமக்கு நம்ம ரிசீவ் பண்ண போது, இந்த உடம்பு ரிசீவ் பண்றதுக்கு உதவ போகுது, அதுக்காக பொருத்தப்பட்ட கருவி. கண் அப்படிங்கிற கருவியானது ஒளியாகிய தன்மாத்திரையை நமக்கு நாம் பற்றி வாழ்வதற்கு உதவக்கூடியது. அது கண் அப்படிங்கிற உறுப்பில் நின்று உருவத்தை நமக்கு காட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யூஸ்வலா நம்ம எல்லாருக்குமே இது ஈஸியா தெரிஞ்சதுதான். இதை வந்து இன்னும் விளக்கமா சொல்லியிருக்காங்க. 12வது பாடல் இன்னொரு முறை சொல்றேன், சாரி 13வது பாடல். வான் இடமா நின்று செவி மன்னும் ஒலி அதனை ஈனமிகும் தோல் கால் இடமாக ஊன பரிசம் தனை அறியும் பார்வையின் கண் அங்கி விரவி உருவம் காணுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.